Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, தை மாதம் 29ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கலப்பில்லாத வாழ்க்கை. இன்றைய தியான வசனம் ஏசாயா 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். தியானம். ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீயானவள் தன் நாயகனுக்கு துரோகம் செய்யும் போது அந்த விவாக மஞ்சம் அசுத்தமுள்ளதாக இருக்கும். அவள் தன்னை மோக பாவத்திற்கு ஒப்புக் கொடுக்கும் இருதயமுள்ளவளாக மாறிவிடுகின்றாள். இவ்வண்ணமாகவே தேவனாகிய கர்த்தரை தங்கள் தெய்வமாக கொண்ட ஜனங்கள் அவருக்கு துரோகம் செய்து வேறு தேவர்கள் என்று அழைக்கப்படும் மாயைக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கும் போது அவர்கள் தங்கள் பரிசுத்த உறவை வேசித்தனத்துக்குள்ளாக்கிக் கொள்கின்றார்கள். உண்மையுள்ள நகரம் எப்படி வேசியாய் போயிற்று! அது நியாயத்தால் நிறைந்திருந்தது, நீதி அதில் குடிகொண்டிருந்தது. இப்பொழுதோ அதன் குடிகள் கொலை பாதகர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் தாமே தம்முடைய ஜனங்களுடைய பின்மாற்றமான இருதயத்தை குறித்து கூறியிருக்கின்றார். வெள்ளி தன் நிலையிலிருந்து களிம்பாக மாறிப்போகும் போது அது இனி வெள்ளி என்று அழைக்கப்படுவதில்லை. அதுபோலவே சுத்திகரிக்கப்பட்ட நிலையிலிருந்து விலகிப் போகும் விசுவாசியும் தள்ளுபடியான வெள்ளியைப் போல ஆகிவிடுவார்கள். சுவையான திராட்சை ரசத்திலே தண்ணீரை கலந்துவிட்டால் அது இனி திராட்சை ரசம் என்று அழைக்கப்படாமல் தண்ணீர் கலப்பானது என்று அழைக்கப்படும். தங்களை அழைத்த நாயகனாகிய கர்த்தருக்கு துரோகம் செய்கின்றவர்கள் தங்கள் இருதயத்தை திருக்குள்ளதாக மாற்றி விடுகின்றார்கள். நீங்கள் விரும்பின கார்வாலி மரங்கள் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகள் நிமித்தம் நாணமடைவீர்கள் என்று கர்த்தர் கூறியிருக்கின்றார். இவர்கள் ஆதி அன்பிற்கு திரும்ப வேண்டும். எங்கே விழுந்தார்கள் என்று அறிந்து கொண்டு தங்கள் ஆவிக்குரிய பரிதாபமான ஏழ்மையான நிலைமையை உணர்ந்து தங்கள் துரோகங்களுக்காக துயரப்பட வேண்டும். தேவ சித்தமானது தேவனுடைய திட்டப்படி தங்கள் வாழ்விலே நிறைவேற இடம் கொடுத்து சுயநீதியை களைந்துவிட்டு தேவனுடைய நீதி நிறைவேற வாஞ்சிக்க வேண்டும். தங்கள் இருதயங்களை மற்றவர்களுடைய குறைவிலே கடினப்படுத்தாமல் மாயமற்ற இரக்கத்தை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். தேவனோடு உள்ள உறவிலே சுத்தமுள்ளவர்களாக மாற வேண்டும். ஜெபம் செய்வோம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று கூறிய தேவனே, நான் எப்போதும் என் உண்மை நிலையை உணர்ந்து உம்மிடமாய் திரும்பும் இருதயத்தை எனக்கு தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.